மிரளவிட்ட மோடியின் மெகா சம்பவம், உற்று நோக்கிய உலகம், வரிசை கட்டி நிற்கும் உலக நாடுகள். வாழ்க்கையில் ஒவ்வொரு வினாடியும் முக்கியம், நேரத்தை வீணாக்க வேண்டாம் என பெரியோர் சொல்வர். அதற்கு சிறந்த உதாரணம் பிரதமர் மோடி எனலாம். இதற்கு எடுத்துக்காட்டாக அவர் கடந்த ஓரிரு மாதங்கள் நடந்த சம்பவங்கள் தற்போது பரபரப்பாக பேசப்படுகிறது. பிரதமர் மோடியின் கீழ் இந்தியாவின் ராஜதந்திர செயல்பாடுகள் உலகமே உயர்ந்து பார்க்கிறது. மேலும் இந்தியாவுடன் நட்புணர்வுடன் இருக்க அனைத்து நாடுகளும் விரும்பி வருகிறது. பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்ற நாள் முதல் தற்போது வரை ஓய்வில்லாமல் உழைத்து வருகிறார். குறிப்பாக வெளிநாடு சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டார். அதில் பல்வேறு ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. இதற்கிடையே தற்போதைய உலகளாவிய சூழல் போர் பதற்றத்துடன் காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியாவின் தலைமையின் மீது கொண்டுள்ள மரியாதை மற்றும் நம்பிக்கை காரணமாக ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர இந்தியாவால் மட்டுமே முடியும் என உலக நாடுகள் கூறி வருகிறது. இது இந்தியாவின் ராஜதந்திர திறமைக்கு மட்டுமல்ல, உலக அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கானது அதிகரித்து வருவதற்கும் ஒரு சான்றாகும். ரஷ்யா உக்ரைன் போர் உச்சத்தில் இருந்த சமயம் பெரும்பாலான உலக தலைவர்கள் உக்ரைன் பக்கம் நின்று ரஷ்யாவின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து வந்த நேரத்தில் பிரதமர் மோடி இரு நாட்டு தலைவர்களுடனும் சுமூகமான ஒரு உறவை மேற்கொண்டது ஓர் ராஜதந்திர நிகழ்வாகவே பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் சமீபத்திய ஏசியா பவர் இன்டெக்ஸ் கண்டம் முழுவதும் உள்ள நாடுகளின் செல்வாக்கு மற்றும் திறன்களை அளவிடும் தரவரிசையின்படி india அதிகாரப்பூர்வமாக ஜப்பானை முந்தி ஆசியாவின் மூன்றாவது சக்தி வாய்ந்த நாடாக மாறியுள்ளது. இது உலக அரங்கில் இந்தியாவின் வளர்ந்து வரும் செல்வாக்கையும் விரைவில் ஒரு பெரிய உலகளாவிய வல்லரசாக உயரும் திறனையும் எடுத்து காட்டுகின்றது. இதற்கிடையே ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலில் india நிரந்தர உறுப்பினர் ஆவதற்கு ஆதரவு பெருகி வருகிறது. உலக நாடுகளிடையே நட்புறவு, சர்வதேச அமைதி, பாதுகாப்பு உள்ளிட்ட விவகாரங்களை கவனித்து வரும் ஐக்கிய நாடுகள் சபையானது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் எதிர்காலத்தில் போர்கள் ஏற்படுவதை தவிர்க்கும் நோக்கில் தோற்றுவிக்கப்பட்டது. இது உலகின் மிகப்பெரிய, மிகவும் அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த அரசுகளுக்கிடையேயான அமைப்பாகும். உலக நாடுகளிடையே பாதுகாப்பை பேணுவதில் முக்கிய பங்காற்றும் ஐநா அமைப்பின் முக்கிய கிளை அமைப்புதான் இந்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில். அதிகாரம் படைத்த பாதுகாப்பு அமைப்பாக கருதப்படும் இந்த பாதுகாப்பு கவுன்சில் ஐந்து நிரந்தர மற்றும் பத்து தற்காலிக என மொத்தம் பதினைந்து உறுப்பினர்களை கொண்டுள்ளது. அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் ஆகிய ஐந்து நாடுகளில் இதில் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளன. இந்த நிலையில் ஐநா சபையின் எழுபத்தி ஒன்பதாவது அமர்வு தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்று பேசுவதற்காக உலக நாடுகளில் தலைவர்கள் அமெரிக்காவில் முகாமிட்டுள்ளனர். இதனிடையே பொது சபையில் பங்கேற்று பேசிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மெக்ரான் ஆகியோர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் india நிரந்தர உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என தங்களது ஆதரவை கடந்த வாரத்தில் தெரிவித்துள்ளனர். அதேபோல இன்று பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் india நிரந்தர உறுப்பினராக வேண்டும் என தனது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். இந்தியாவின் பின் உலக நாடுகள் வரிசை கட்டி வருவதற்கு காரணம் மோடியின் ஆட்சிதான் என உலக நாடுகள் கூற ஆரம்பித்துவிட்டது. உலகின் வல்லரசு யார் என போட்டி போட்டுக் கொண்டிருக்கும் இருதுருவங்களாக இருக்கும் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளுடன் india நட்புறவை பாராட்டி வருவது மட்டுமல்லாமல் கத்தார் போன்ற நாடுகளுடனும் நட்பை பேணி காத்து வருகிறது. india ஐநாவின் நிரந்தர உறுப்பினரானால் உலகம் முழுவதும் நடைபெறும் போர்கள் முடிவுக்கு கொண்டு வரப்படலாம் என உற்று நோக்கி வருகிறார்கள் உலக நாடுகள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.